பிரபலமாகவே பிறந்த ஆளடா.
ஹாய் my மக்களே, ஸோ இந்த பப்ளு அண்ணா வீடியோ வந்துட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி கே மிட்டாலால் ஜுவல்லர்ஸ்ல இருந்து வந்துட்டு அந்த லக்கி வின்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, நாங்கள் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம் அந்த வீடியோ முடியும் போது.
வணக்கம்.
ஸோ அதுலேருந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த முப்பது பேரில் சீட்டு குழுக்கு போட்டு பத்து பேர் நாங்கள் வந்து வின்னர்னு அனௌன்ஸ் பண்ண போகிறோம்.
ஆ
அந்த வின்னர்ஸ் யார் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கடைசியில் நாங்கள் சொல்கிறோம். நம்ம ஏன்னா நம்ம ஒரு கேள்வி நீங்கள் அந்த பதில் சொல்றதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு பிளாஸ்ட் பண்ணக்கூடாது. இவன் லிப்பு கிடைச்சா நம்ம கட்டிச்சு மேஞ்சிடும்.
மீண்டும் மீண்டுமா?
ஒரு பலூன் ஒன்று தரேன். அண்ணா கிட்ட நம்ம ஒரு கொஸ்டின் கேட்போம். அந்த கொஸ்டினுக்கு ஃபுல்லாக ஊதி அதை டமால்னு வெடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பதில் சொல்லிட்டோம்.
கரெக்டுன்னு இது நம்ம டெஃபினட்டா விளையாடுவோம்.
ஆ ஆ
ஆனா அதுக்கு முன்னாடி புரோட்டீன்ஸ் எடுத்துக்கணும் இல்லையா? நான் அவருக்காகவே டூ ஹவர்ஸ் சமைச்சு இன்னைக்கு
உன்ன அவர் காரி துப்ப போறது கன்ஃபார்ம்.
டூ ஹவர்ஸ்க்கு எவ்வளோதானா?
டூ ஹவர்ஸ்
சுண்ட வச்சு எடுத்துட்டு வந்திருக்கானோ.
சரி, கட் கட் பிரி பிரி பிரி. என்னதான் இவ்வளோ பில்டப் பண்ணுறீ? ஏய், திறக்க போகிறேன் திறக்க போகிறேன்.
என்ன நம்பி தொடங்க.
ஷூர்?
ஷார்.
டேய், என்னை பற்றி தெரியும் உனக்கு.
ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் தந்துருக்குங்க.
பேயில போவான் என்னல இது?
முட்டை செஞ்சு கொண்டு வந்திருக்கான்.
என்ன முட்டைன்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா?
ஏண்டா முக்கு முக்குற கோழி கூட ரெண்டு நிமிஷத்துல போட்டுட்டா அந்த முட்டைய.
அந்த டைம் கூட வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நம்மள பேச விட்டு அவர் சாப்பிட்டு இருக்காரு.
இண்டஸ்ட்ரியில உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒருத்தர், அவருக்கு இப்ப நீங்க ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பேர் நமக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும். சினிமாவில் மட்டும் நம்ம வந்து கிரட்ஜ் வச்சுக்க முடியாது. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம அவங்களை பார்த்தே ஆகணும். சின்ன உலகாச்சே, நமக்கு பிடிக்குதோ இல்லையோ அவங்க கூட ஒர்க் பண்ணி ஆகணும். அண்ட் சம்டைம்ஸ் நம்ம வந்து சீரியல்லாம் பண்ணும்போது ரெண்டு வருஷம் ஆறு வருஷம் அந்த மூஞ்சியை பார்த்தே ஆகணும், அந்த அம்மாவை பார்த்தே ஆகணும், அவங்க கூட நடிச்சே ஆகணும்.
தொடர்ந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். அவங்க எனக்கு தெரிஞ்சிடுச்சே, எனக்கு தெரிஞ்சிடுச்சே.
பட் அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்னன்னா, சினிமாவில் ஒரு கெட்ட பழக்கம் தம்பி, நம்ம ஆர்டிஸ்ட்குள்ள தப்பாவே தான் பேசுவோம். ஏ நிக்கி ஐயே பொறுக்கி சார், அவன் அவன் நல்ல பையன் சார், நல்லா நடிப்பான் சார், பெரிய பொறுக்கி சார். அவரை பற்றி தப்பாக தான் பேசுவாங்க தவிர, அண்ட் எப்படி சொல்லுவாங்கன்னா, அது அவங்க நின்று அவங்க பார்த்தா மாதிரி பேசுவாங்க.
ஆமான கரெக்ட், பக்கத்திலேயே இருந்து வீடியோ எடுக்கிற மாதிரி.
கூடவே இருந்தா மாதிரியே பேசுவாங்க. கரெக்ட் கரெக்ட்.
நான் வந்து உன்னை பற்றி தப்பாக பேச வச்சுக்கேன், நீ போய் இவங்ககிட்ட சொல்லுவ, அது வந்து போய் திருப்பி உங்ககிட்டயே வரும்.
இதான் அட்வைஸ், don't spread negativity.
தப்பு பண்ண ஒரு மொமெண்ட் அது நான் வந்துட்டு ரொம்ப ரெக்ரெட் பண்றேன் அப்படின்னா வந்துட்டு அது என்னது?
யாரு கேள்வி கேக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடுறாப்ல.
அப்படியா?
போனது எனக்கு சுறுசுறு இருந்துச்சு, இந்த வாட்டி உனக்கு சுறுசுறு.
அம்மா.
தெரிஞ்சுதான் தப்பு பண்ணேன். சில இல்லை சில படங்கள் வந்து பண்ணிடக்கூடாது பண்ணியிருக்கேன், சீரியல் வந்து நடிச்சிடக்கூடாது நடிச்சிருக்கேன், தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப ரிக்ரெட் பண்ணேன்.
ஆ
என்ன அப்படின்னா, நான் இந்த ஒரு சின்ன பொண்ணை லவ் பண்ண விஷயம் வந்து, நான் ஒரு குழந்தை மாதிரி எல்லார்ட்டையும் போய், நான் இந்த வயசுல வந்து என்ன ஒரு பொண்ணு லவ் பண்ணுறா, ஓகே,
அந்த ஒரு சந்தோஷத்துல
அதை வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி, ஏன்னா நாங்களும் பிரிஞ்சிட்டோம். பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கடைசியில் அந்த வயசு தான். அவர் வயசானவர், உங்கள் வயசு கேப் வயசு கேப் அவள் அந்த பொண்ணு அதை பற்றி ஃபீல் பண்ணாதவ அவளை ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க.
திரும்ப திரும்ப அவங்க கேட்டு
கேட்டு கேட்டு கேட்டு கேட்டு கேட்டு கேட்டு அவளு கேட்டா, ஆமாண்டா இன்னொரு இருபது வருஷத்துக்கு செத்துட்டேன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? அங்கே தான் பிரிஞ்சோம். ஏதோ நீங்களாம் வந்துட்டீங்க அப்படின்னு ஃப்ளோவில் வந்துருச்சே தவிர இனிமேல் நான் வந்து என்னுடைய வந்து பர்சனல் லைஃப்பை எங்கேயுமே ஷேர் பண்ண போகிறது.
யாரை மிஸ் பண்றீங்க இந்த தருணத்துல? எனக்கு இது எல்லாமே இருக்கு, எனக்கு எல்லாமே இப்ப கிடைச்சிட்டு வருது. ஆனா
இருபத்தஞ்சு படங்கள் உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துருக்கு.
வாடா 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 வாடா.
அண்ணா
இத வந்து இந்த நேரத்துல அவங்க பார்க்க இல்லையோ, இல்லைன்னா வந்து அவங்க பார்க்கலையே, இல்ல அவங்களுக்கு தெரியலையே அப்படின்னு யாரை மிஸ் பண்றீங்க?
அண்ணா இவர் வேற இழுத்து அடிக்கிறாருன்னு.
அது நீ கேட்ட கேள்விக்கு.
ஐயோ அவள்தான் வந்துருச்சா? வெடிச்சிருச்சா? வெடிக்கலையா?
சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவுக்கு நான் வந்து நடிகன் ஆகணும்னு ஆசை. ஸோ எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, தங்கச்சிங்க, குறிப்பாக எங்கள் அம்மா அண்டு என்னை வந்து வெயிலில் விளையாட விட மாட்டாங்க. என் பையன் கருப்பாயிடுவான், ஆக்டர் ஆகணும், அழகாக இருக்கணும், டீ காஃபி சாப்பிட விட மாட்டாங்க, கருப்பாயிடுவான். ஸோ என்னை புத்தி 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 வளர்த்தாங்க. அவங்க ப்ரே பண்ணும் போதெல்லாம் என் பையன் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகணும், என் பையன் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகணும். இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு வந்து அம்னீஷியா லைட்டாக செட் ஆகிடுச்சு. அது என்னன்னா அந்த மருதிங்கிறது. ஸோ அனிமலுக்கு அப்புறம் போய் என் தங்கச்சி சொல்லியிருக்கான், அண்ணன் பாருங்க, பார்த்துட்டு என் பையன் கூட ஆக்டர் தெரியுமா, ஆ சைல்டு ஆர்டிஸ்டாக இருக்கான் அவன், நல்லா நடிப்பான், ரொம்ப அழகாக இருப்பான், அவன் ஒரு நாள் பெரிய ஸ்டாராக வருவான் தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஸோ ஷீஸ் கொஞ்சம் டீ டீரைல் ஆகிட்டாங்க. ஸோ இந்த சக்ஸஸை, இந்த சந்தோஷத்தை எங்கள் அம்மா இருந்தும் ஷேர் பண்ண முடியலையேங்கிற வருத்தம். ஸோ நீ கேட்ட உடனே எனக்கு வந்து என்னடா இவன் இப்படி ஒரு கேள்வி கேட்டானே.
இல்லைண்ணா, பட் தெரியணும்ல, கல்லுக்குள் ஈரம்ன்ற மாதிரி எல்லாருக்கும் சில விஷயங்கள் வந்து சொல்லணும்னு தோணும். அது சொல்றதுக்கான இடம் இருக்காது. வெறும் ரஃபா பிஹேவ் பண்ணதை மட்டுமே திருப்பி திருப்பி ரீகேப் பண்ணி பேசிட்டு இருக்க இந்த உலகத்துல சே இப்படியும் இருக்காங்கல்ல, அதெல்லாம் தெரியணும்ல அவங்களுக்கு.
இந்த செக்மெண்டோட கடைசி கேள்வி. சம்பாதிச்சதுலேயே நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், ஐ மீன் கேள்விப்பட்டு நீங்களே சொல்லியிருக்கீங்க, நூறு கார் நான் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. உங்களுக்கான இந்த கேள்வி என்னன்னா, நீங்க இப்ப எவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்க?
முடியல முடியல.
நான் ஒரு ஒம்பது வருஷம் டிப்ரெஷனில் போயிட்டேன். என் பையன் இந்த மாதிரி ஆனோடனே அந்த ஒரு டிப்ரெஷனில் போய் for what for home. So ஹைதராபாத்துக்கு வீடு விற்றேன், அப்புறம் இன்னொரு வீடு விற்றேன், இந்த ப்ராப்பர்ட்டி விற்றேன், அந்த ப்ராப்பர்ட்டி விற்றேன். ஒம்பது வருஷம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு.
வித்து வித்து.
ஆமாம், கொரோனா வந்தது, அதில் கடன் ஆகினேன். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பாயிண்டில் வந்து மைனஸ் தான் இருந்தேன். ஹிந்தி படம் பண்ணதுக்கப்புறம், இத்தனை படம் பண்ணதுக்கப்புறம் சம்பளம் பேச கற்றுக்கிட்டேன். முந்தி வந்து எனக்கு வந்து ஒன் லேக்கில் ஆரம்பித்து பத்தாயிரம் ரூபாயில் முடிப்பேன். பத்தாயிரம் ரூபா கொடுப்பேன், சரி கொடுங்க அப்படின்னு. ஸோ அவ்வளோ அடிமட்டமான ரேட் கொடுத்தா சரி நமக்கு நடிக்க பிடிக்கும், அந்த கேரக்டர் பண்ணணும். பட் இப்போ அப்படி இல்லை, நான் என்ன சம்பளம் கேட்குறேனோ அது வாங்கிக்கிறேன்.
ஏன்னா அது ஒர்த்தா நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்கண்ணே. இதுக்கு முன்னாடியே ப்ரூவ் பண்ணீங்க, ஆனா அதுக்கான ஆட்கள் வரல.
இது வரைக்கும் டிவி சீரியலில் எவ்வளோ சம்பாரிச்சேனோ அது வந்து இந்த வருஷம் டிடிஎஸ்ஸாகவே கட்டியிருக்கேன்.
இதுக்கு எல்லாமே உங்களோட உழைப்பு மட்டும் தானே, அதை விட இது உங்களோட பொறுமையும் தானே.
நான் வந்து அண்ணனை வியந்து பார்த்த இது வந்துட்டு அயன் படத்துல அண்ணன் வந்துட்டு வில்லனா சூர்யா சார் கூட செம்ம Vaaranam Aayiram, sorry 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 Vaaranam Aayiram.
பேர் மாற்றி சொல்லிட்டேன்.
கேள்வி கேட்கவே உனக்கு வராது, அதுல தப்பு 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 தப்பா கேள்வி கேட்டு.
சாரிண்ணா சார், இல்ல அதான் வாரணம்.
ஆனா இதுக்காக ஒரு பலூன் ஊதிருந்தேன் எனக்கு ப்ளீஸ்ண்ணே. ஆனா இந்த இந்த பலூன் வந்து அவன் மூஞ்சிக்கிட்டே ஊதுன தப்பு தப்பா சொன்னதுக்கு.
அண்ணா அண்ணா வாரணமாயிரம் அந்த மூவில அண்ணனோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். ஸோ அந்த சூர்யா சார் வரும்போது பா அது அது உண்மையாவே அது வந்துட்டு வேற லெவல் ஒரு சீன் அது.
நாங்கள் பத்து நாள் டெல்லியில் ஷூட் பண்ணோம். இந்த ஜீரோ டிகிரி விடிஎஸ் இருக்கால கணேஷ், அவர் வந்து ஏய் Gautham his body very good அப்படின்னு சொல்லி என் ஷர்ட்டை கட்டி என் டிஷர்ட்டை கட்டி என்னை வந்து வெறும் ஸ்லீவ்லெஸில் வந்து ஃபைட் பண்ண வச்சு. ஸோ அதனால் பத்து நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணோம். இப்போ எனக்கு என்னென்னா கௌதமை இம்ப்ரெஸ் பண்ணணும். சூர்யா சார் வந்து அந்த டப்பிங் பேசிட்டு போயிட்டார். அடுத்தது எனக்காக வந்து ஒரு டூ டேஸ் டப்பிங் போட்டிருக்காங்க. நான் அவரை சீஃப்னு கூப்பிடுவேன், அவர் என்ன சீஃப்னு கூப்பிடுவார். சீஃப் அப்படின்னா சீஃப் ஒரு பத்து நிமிஷம் அந்த இதெல்லாம் முடிச்சிடும், முடியும் முடியும் அப்படின்னு வெயிட் பண்ணேன். இப்போ நீ உள்ளே போங்க சார், உட்காந்து பேச நின்று பேசுகிறேன். அப்புறம் நான் சொன்னேன், ஒரு தடவை ப்ளே பண்ணுங்களேன் அப்படின்னா. ஆ பாருங்க பாருங்க அந்த ஃபீலுக்காக சரி இன்னொரு தடவை ப்ளே பண்ணுங்க, நம்ம துண்டு தான் போயிடலாம், இன்னொரு தடவை ப்ளே பண்ணுங்களேன். இப்போ கௌதம் இப்படி ஆகிறாரு, ஏன் இத்தனை நேரம் பார்க்குறான் அப்படின்னு. சார் டேக் சார், கர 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 கரன்னு ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அந்த பத்து நிமிஷம் சீனை வந்து முடிச்சிட்டேன். சீஃப் அந்த சொதுப்பிட்டோமோ அப்படின்னு. இல்லை சீஃப், நீ அந்த ஹிந்தியில் ரெண்டு கெட்ட வார்த்தை சொன்னீங்கல்ல, அது ஏற்கனவே இப்போ போன படத்தில் நான் யூஸ் பண்ணிட்டேன், அதை மட்டும் மாற்றிக்கலாமா அப்படின்னாரு. ஓகே சார் அப்படின்னு அந்த வார்த்தையை வேறு மாற்றி வேறு ஹிந்தி வார்த்தையில் மாற்றுறேன். ஓகே பேக்கப் அப்படின்ட்டார்.
ஆஹா,
He was very happy and said, ஒரு நல்ல வில்லன் கூட ஒரு நல்ல ஆக்டர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. நாங்கள் பயங்கர க்ளோஸ் ஆனது அந்த படத்தில் தான்.
ஓகே, ஸோ வந்து நல்லா குடிச்சிட்டு எங்க
நல்லா குடிச்சிட்டு எல்லாரும் பிரிஸ்கா வரணும்னு ஆசைப்படுவோம். ஆனா தம்பி மத மதன்னு இருக்கிறான். ஒரு பலூன் ஊதிடுவோமாண்ணா?
அண்ணா அண்ணா
உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும்ல. எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வில்லன்ல எப்படி கொடுத்தாலும் பண்ணும் அப்படின்னு ஒரு ஆசை. உங்களுக்கு ட்ரீம் கேரக்டர், இந்த கேரக்டர் நான் பண்ணுடா தம்பி.
கேரக்டர்.
ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா வில்லன் ஆகணும்னு ஆசை, ஒரு பெரிய வில்லன் ஆகணும். ட்ரீம் ரோல்னு கிடையாது தம்பி, எல்லா கேரக்டரும் நல்லா பண்ணணும். இவருக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சூப்பராக பண்ணுவார் அப்படிங்கிற அந்த பேர் வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோலாக இருக்குது. நானும் ரகுவரனும் வந்து நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவனுடைய ட்ரீம் ரோல் என்ன அப்படின்னா ஒரு லேடி கெட்டப் பண்ணணும், அரவாணியாக பண்ணணும், லேடியாக பண்ணணும். நாங்கள் ஒரு நாள் வந்து உட்லண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே ஆமாம்
ஆமா ஆமா
டிரைவிங்.
டிரைவர், அதில் அந்த பிளாட்ஃபார்மில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவன் சொல்கிறான், எனக்கு வந்து இந்த லேடி கெட்டப் அப்படின்னு. என்னடா நீ ச்சே, நீ அப்படி சொல்ல நினச்சேன் அப்படின்னா கட்டபொம்மன், பாரதியார் இந்த மாதிரி ஒரு வேஷம் சொன்ன பார்த்தா அரவாணியா நடிக்கணும் ஆசைப்படுற, லேடி கெட்டப் போகணும் ஆசை சேக் அப்படின்னு. ஏய் நீ பொண்ணு பாடுறா வர்றாதுரா டே, it's so Difficult to know. I try அப்படின்னு வீட்டுக்கு போய் ட்ரை பண்ண வர மாட்டேங்குது, இந்த நளினமே வரல, அந்த நிறைய வரல.
ஸ்டிஃப் ஆயிடுது உங்க பாடி.
ஸோ அது நான் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரகுவரன் நடிச்சு காட்டு, உனக்கு ஏற்கனவே தெரியும், நீ ஏற்கனவே பண்ணுவேன் அப்படின்னா. இல்லை இப்போ தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படின்னா. ஓகே குட் ரா.
இப்போ நீங்க வந்துட்டு இந்தியன் தாத்தாவா இருந்தீங்கன்னா என்ன விஷயம் பண்ணுவீங்கண்ணே?
டேரக்டரை கொள்ளுவேன். இந்தியா தாத்தா இருந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, அதெல்லாம் சினிமாவுக்கு தான் சார், நிஜ வாழ்க்கை அதெல்லாம் பண்ண முடியாது.
அப்படி இருந்தீங்கன்னா என்னென்ன?
என்னென்ன விஷயங்கள் பண்ணுவீங்க?
ஒரு மனுஷனால எதுவுமே சாதிக்க முடியாது, உண்மை அதுதான். என்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்று சேர்றோமோ, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக இந்த ஊரை அழகாக வச்சுக்கணும். என் ஊரை நான் வந்து லவ் பண்ணணும், என் தாய்நாடை, என் மண்ணை நான் விரும்பணும், என் மக்களை நான் விரும்பணும். அப்போ தான் சார் தமிழ்நாடு வந்து சீரும் சிறப்பாக வரும். ஸோ நம்ம வந்து ஒருத்தர் வந்து ஒரு இந்தியன் தாத்தாவாலேயோ இல்லை ஒரு ஜெயிலராலேயோ எதுவும் செய்ய முடியாது. நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும்.
அண்ணா, thank you so much, love you so much.
Favourite அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேர் தான், you know that. அன்னைக்கு இன்னைக்கு என்றைக்குமே ஃபேமிலி. இந்த இன்டர்வியூவில் என்ன அப்படின்னா, என்ன நானே மறந்துட்டேன். சி என்னை பழைய மாதிரி ஆக்கி கொஞ்ச நேரத்துக்கு வந்து என்னை மறுபடியும் என்ன மாதிரி ஆக்குனதுக்கு thank you boys, I love you.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, love யூண்ணா.
Love you, love you always. சியூண்ணா, பாய்ண்ணா,
முத்தண்டா.
அண்ணா லவ் யூண்ணா, பாய்ண்ணா, thank you so much, bye bye bye.
bye.
அன்பான ரசிக பெருமக்களே, ladies and gentlemen, boys and girls, லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இல்லையோ, ஜிகே விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Be thoroughly entertain.
நீங்க எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த கே மிட்டாலால் வின்னர்ஸ் யார் அப்படின்றத நாங்க இப்போ அனௌன்ஸ் பண்ண போறோம். முப்பது பேர். ஆக்சுவலா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான பதில் தான் சொல்லியிருக்கீங்க.
நிறைய பேர் வந்து
ஆனா முப்பது பேரை வந்து நாங்க ரேண்டமா செலக்ட் பண்ணோம். அந்த முப்பது பேர்ல பத்து பேருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் காத்துட்டு இருக்கு.
ஆமாம்
இது எப்படி வாங்கணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நாங்க சொல்லிடுறோம். பேர் நாங்க அனௌன்ஸ் பண்ண போறோம் இல்லையா, அந்த பேர்ல இருக்கிறவங்க ஒரு ஒரிஜினல் ப்ரூஃப் எடுத்துட்டு அந்த கடைக்கு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு தர வேண்டிய அந்த ஸ்பெஷல் கிஃப்டை உங்க கையில கொடுத்துருவாங்க.
ஆமாம், அது சொல்லிடலாமா, ரிவீல் பண்ணிடலாமா?
என்னவா இருக்கும்? தாராளமா தாராளமா.
ஸோ அந்த கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து பேருக்கு வந்துட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கும் வந்துட்டு பத்து கிராம் சில்வர் காயின் வந்துட்டு தராங்களாம்.
ஓகே,
ஸோ நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு கோல்டு பர்ச்சேஸ் பண்ணாதான் அப்படிலாம் இல்லவே இல்லை. நீங்கள் வந்து அங்கேருந்தே போகலாம்,
இதுக்காகவே நீங்க போகலாம். ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னதுக்காக நாங்கள் செலக்ட் பண்ணி அனுப்ப போகிறோம். அந்த பத்து பேர் யாருன்றத குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவீர்.
தேர்ந்தெடுப்போம்.
ஸோ நாங்கள் வந்து ஒரு ஒரு சீட்டாக எடுத்து போட்டு
ஆனால் இன்ஃபேக்ட் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில இருந்தெல்லாம் வந்துருக்காங்க. பொய் சொல்ல, உண்மையாக வந்துட்டு ஷாக் ஆகிட்டேன். ஆஹா பரவாயில்லப்பா, அங்கிறதெல்லாம் நம்மளை வந்துட்டு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
வேலிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை தேர்ட்டி ஒன் வரைக்கும் தான். சீக்கிரமாக போய் வாங்கிடுங்க my dear மக்களே. நான் வந்து எப்போவுமே என் தங்கத்தை தான் மனசில் நினச்சிப்பேன். என் தங்கத்தை no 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 G K Vlogs owner Gayathri Gnanasekaran.
தங்கம்னா K Mithalal jewellers.
So அவங்கள நினச்சி ஒரு சீட்டு எடுக்கிறேன். அந்த நம்பர் என்ன நம்பர்ன்றதையும் சொல்கிறேன்.
Deepti Rajendran place வந்துட்டு Chennai.
Sathya Srinivasan Madhavaram. Villivakkam Menaka. P Bhuvaneswaran Pochampalli Krishnagiri district.
Srinivasan place Chennai.
Rupa Tirunelveli.
Sumathi place வந்துட்டு Karnataka Puthur.
Lavanya M Chennai.
M Chennai. Sumitra ஆவடியிலிருந்து.
Last சீட்ரா எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க பேர் வருமா இவங்க பேர் வருமா. பத்தாவதா வரப்போற அந்த நபர் பேரு யோகேஷ், ஊரு குளித்தலை. ஜிகே விளாக்ஸ்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி கேள்வியாகவும் கேட்போம். பதில் நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிஃப்டாகவும் நாங்க கொடுப்போம். ஸோ இதெல்லாம் நீங்க தொடர்ந்து பாருங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
I very happy.